வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் தண்ணீர் அருந்த வேண்டும். இது நம் உடலில் வயிற்றுப்பகுதியில் அலர்ஜி, அல்சரை தவிர்க்கிறது. மேலும் உடல் புத்துணர்வுடன் செயல்பட உதவுகிறது. நமது மூளையும் புத்துணர்வு பெறுகிறது. நமக்கு தேவையான ஆக்சிஜன் காற்றில் கிடைக்காத போதில் நமது நாம் குடிக்கக்கூடிய தண்ணீரிலிருந்து ஆக்சிஜன் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதனால் உடல் சோர்வு தடுக்கப்படுகிறது. இது நம் உடலில் உள்ள நச்சுக்களை குறைக்க உதவுகிறது. நச்சுக்கள் குறையும் பொழுது நமது உடல் ஆரோக்கியம் காக்கப்படுகிறது. மேலும் குடல் சுத்தமாகிறது. இதனால் இரத்த அணுக்களும் அதிகமடைகிறது. நச்சுக்கள் குறைக்கப்படுவதனால் முகப்பருக்கள் ஏற்படுவ வாய்ப்புகள் குறைவு. மேலும் உடல் பொலிவுடன் காணப்படும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகிறது. இந்த தண்ணீரை எப்போதெல்லாம் அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் குளிக்கப் போவதற்கு முன் ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்துவிட்டு குளிக்க செல்ல வேண்டும். சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன்பே தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பின் சாப்பிட்டு முடிந்தவுடன் அரை மணி நேரம் கழித்து தான் த தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் தாகம் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் சிறிது சிறிதாக குடிப்பதனால் நம் தொப்பை ஏற்படுவதை தவிர்க்கலாம். மேலும் தூங்க செல்வதற்கு அரை மணி நேரம் முன்பே நீங்கள் தண்ணீர் குடிப்பது மிகவும் சிறந்தது. இந்த தண்ணீரே நமக்கு ஆரோக்கியத்தை தருவதனால் உடலின் எடைக்கு ஏற்றாற்போல் எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதை கவனித்து குடிக்க வேண்டும். அதிகமாகவும் குடிக்கக்கூடாது, குறைவாகவும் குடிக்கக்கூடாது. இதில் எடைக்கு தகுந்தாற்போல் எவ்வளவு தண்ணீர் அருந்த வேண்டும் என்ற அட்டவணை கொடுத்துள்ளேன். அனைவரும் பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்தவும்.